Hello, hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து பாருங்க எவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் மழை நிற்கல, புயலும் இருக்குன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க நியூஸில். இப்போ கூட வெளியே இட்டுன்னு போனோம். நேற்று வெளியே இட்டுன்னு போயிட்டு வந்து மழையில் செம்மையாக நனைஞ்சிட்டு வந்தாச்சு. பாப்பா நனைக்கல, நானும் அப்பாவும் நனைஞ்சிட்டோம். இப்பயும் மறுபடியும் பாருங்க வெளியே கூட்டிகிட்டு போகணும்னு ஒரே அமக்கலம். மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு, நின்றுட்டு தான் இருக்கு. என்ன நானா அபு கடைக்கா? அதுக்குள்ளே கடைக்கு வந்திருக்காங்களாம். இந்த இங்க பாருங்க, கடைக்கு வந்திருக்காங்க. கடை கொடுக்கலான்ற. கொடுக்கலாமா? கடை கொடுக்கலாமா? கொடுக்கலாமா கடைக்கு? என்ன வேணும்ப்பா?
பென்சில் ஒன்று, பூமர் ரெண்டு.
சரி தரேன்.
அஞ்சு பூமர்.
இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி தான் இப்போ கடை கொடுக்க போறா பாருங்க. வா ஸ்ரீவாணிமா. காசு எங்கே போடணும்? காசு எங்கே போடணும் ஸ்ரீவாணிமா? அங்கே பாருங்க, அவளுக்கு தெரிஞ்சு பாருங்க, காசு அங்கே போடணுமா. பென்சில், பென்சில் வேணுமா நானா? சோப்பு இல்லை. இதோ இருக்கு பென்சில். எங்கே இருக்கு பென்சில்? எங்கே இருக்கு தேடுங்க. இந்த பென்சில் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். இதோ இங்கே இருக்கு பென்சில் நானா. இதோ இருக்கு. இரு இரு. பென்சில் அங்கே கொடுங்க. இந்தாங்க. எடுத்து கொடுங்க. பென்சில் ஒன்று எடுத்து கொடுங்க. பாருங்க எவ்வளோ கரெக்டாக தெரியுது பாருங்க அவளுக்கு. கொடு நானா. கொடுத்துட்டா. போதும், அது போதும், இரு. எடுத்துட்டு போய் கொடு, எடுத்துட்டு போய் கொடு. அங்கே கூட எடுத்துட்டு போ. போங்க, எடுத்துட்டு போங்க. இங்க பாருங்க, கரெக்டாக எடுத்துட்டு போறா பாருங்க. குடு நானா, குடு நானா. ஸ்டீனிமா கொடுங்க. அவன் அஞ்சு கேட்குறான்ட்டு டப்பாலேருந்து, இங்கே பாருங்க, டப்பாலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. இங்க பாருங்க, கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களே கடை சாத்த போறாங்க. வா நானா, கடை சாத்திருந்தானா. வாங்க, வெளியே வாங்க. கடை லாக் பண்ணிடு வா. இங்க பாருங்க, கடை கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் உள்ள நின்றுட்டு இருக்காங்க. பாப்பா கிட்ட என்ன ஒரு விஷயம்னா, எந்த பொருளும் எடுக்க மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அதுதான் பிஸ்கெட் வண்டி எடுப்பாங்க, எடுத்துட்டு வந்துக்கினே இருந்துருவாங்க. கம்ஃபர்ட் எடுத்து காட்டுறாங்க. வியாபாரம் பண்ணுக்கிறியா ஸ்ரீவாணிமா? ஸ்ரீவாணிமா, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. கம்ஃபர்ட் காட்டிட்டு இருக்காங்க. சரி போதும், வாங்க, கடை லாக் பண்ணிடலாம் வாங்க. ஆயா உள்ள உப்புமா செய்கிறாங்க, உனக்கு சாப்பிடுவா வாங்க. ஸ்ரீவாணிமா தங்கம், கடைக்கு வந்துக்கிறாங்க பாரு, வா, எடுத்துன்னு போய் கொடுங்க வாங்க. கடைக்கு வந்துக்கிறாங்க, வாங்க வாங்க. கடைக்கு வந்துக்கிறாங்கன்னு கொடுங்க. கடைக்கா? அதோ ஸ்ரீவாணி வரா, இருங்க. பிஸ்கெட் எடுத்துன்னு வந்துனுங்கிறான். பிஸ்கெட் எடுத்துட்டா. பிஸ்கெட் தான் வேணுமா? எடுத்துன்னு வாங்க. ஒன்று போதுமா? ஒன்று போதுமா? ஒன்று போதும்மா? ஒன்று வச்சிருங்க. மழை வருது பாரு பாப்பா, இங்கே பாரு பாப்பா, மழை எப்படி வருது பாரு பாப்பா. வா பாப்பா. போதுமா பிஸ்கெட்? போதுமா உனக்கு? இத்தனை பிஸ்கெட் போதுமா? போதுமா? போ போ. அங்க யாரும் இல்லை நானா.
அங்கே யாரும் இல்லை. ஸ்டீவனிமா, மழைங்க, மழைக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வீடு. இடமே அப்படியே ஃபுல்லாக சத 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 சதன்னு இருக்கு பாருங்க. இந்த சைடும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மழைன்றதுனால. இங்கே பாருங்க, கோவில் கட்டிட்டு இருக்காங்கங்க. ஆனா மழை நானா போயிடு நானா, மழையில வரக்கூடாது. போ போ போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போயிடுங்க, உள்ள போயிடுங்க, சீக்கிரம் போயிடுங்க உள்ள. மழையில வரக்கூடாது, உள்ள போயிடு. சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா கேளுங்க. இன்னைக்கு உங்க வீட்டில் என்னங்க ஸ்பெஷல்? இன்னைக்கு நம்ம வீட்டில் இனிமேல் தான் சமைக்கணும். அதான் வந்து ஸ்ரீவாணிமா எழுந்தாங்க. எழுந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு இனிமேல் தான் வந்து சமைக்கணும். அது பாருங்க, அப்படியே அப்பா வராரு பாருங்க. இந்த மழையில கூட பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு போயிட்டு. ஏன்னா நம்ம வீட்டாண்ட கடை இருக்குல்லங்க, எமர்ஜென்சி கடை, அதனால பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸ்ரீவாணி தான் எடுத்து போட போறா பாருங்க. ஐயோ, அங்க பாருங்க ஸ்ரீவாணி, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
தாத்தா பேத்தியா, பேத்தி தாத்தா அலம்பல் தாங்க முடியல.
இந்த வாமா, தக்காளி அதிகமா.
ஆ. விலை அதிகமாப்பா? ஆ சரி, போங்க போங்க.
கம்மியாக தான் கட்சி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வீட்டில் சமைக்கல, இனிமேல் தான் சமைக்கணும். மழையும் பேஞ்சிட்டே தான் இருக்குது. நேற்றுலேருந்து மழை விடாத பேஞ்சிட்டு இருக்குங்க. இனிமேல் தான் சமைக்கணும். இன்னும் ஏதோ போய் எடுத்துகிட்டு வரல. இனிமேல் தான் அப்பா பால், இப்போ தான் கடைக்கு பால் இல்லைன்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் எழுந்து எழுந்து எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த டிஃபன் கூட இன்னும் ஆகலை. இனிமேல் தான் டிஃபனும் செய்யணும். மதியம் லஞ்சு எல்லாமே இனிமேல் தான் செய்யணும். ஆ எடுத்துகிட்டு போய் கொடுண்ணா. யார்கிட்ட கொடுக்க போகிறேன் நானா? ஸ்ரீனிமா தக்காளி எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கே எடுத்துகிட்டு போகிறான்னு தெரியல. ஆ, அவங்க ஆயா கிச்சனில் இருக்காங்களே, கிச்சனுக்கு போகிறா. தாத்தா குத்தாரா, தாத்தா குத்தாரா? சொல்ல மாட்டா. ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி ஸ்ரீவாணிமா. என்ன ஸ்ரீவாணிமா? சும்மா உங்க உண்டியில காசு போட்டிங்களா? உங்க உண்டியில காசு போட்டிங்களா? போடுங்க, உண்டியில காசு போடுங்க. வாங்க, இங்க பாருங்க, உண்டியில காசு போடணும்னு கடவுள போறா. ஆ, போ, போங்க போங்க, அப்பாட்ட போய் கேளுங்க போங்க.
என்னண்ணா, என்ன வேணும்? காசா? காசு டிரால இருக்கு பாரு, போய் எடுத்துக்கு போ. அம்மா எடுத்து கொடுக்க சொல்லு.
எடுத்து கொடுக்கட்டா ஸ்ரீவாணிமா அம்மா காசு? ஆ சரி இருங்க, கடையில் போகக்கூடாது, கடையிலலாம் எடுக்கக்கூடாது கடை காசுலாம். இங்க பாருங்க, கடை உள்ளதான் போயிட்டு இருக்கா கடை காசு எடுக்கிறது. கடை திறந்து விட்டே வந்துட்டாரா தாத்தா? சரி வா வா, நீ வா, நான் அம்மா காசு எடுத்து தரேன் வா. ஸ்ரீவாணிமா இந்தா ஸ்ரீவாணிமா காசு இந்தா. ஆ எங்கே போடணும் காசை? போங்க, எடுங்க எடுங்க. இரு இரு. எங்க நானா இருக்கு உண்டி? எங்க இருக்கு உண்டி? காட்டுங்க உண்டி எங்க இருக்கு ஸ்ரீவாணிமா உண்டி? அதானா? சரி தாத்தாவை எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
உட்கார். நிறைய வச்சுக்கிறியே. ஐயோ, அப்ப தட்டலையே உன்னை. ஆ, இந்தா. ஆ.
ஸ்ரீவாணி பாருங்க, காசு போடுறாங்க. தினைக்கும் அவங்க போட்டுருவாங்க. அவங்க அப்பா கிட்ட இருந்து எடுத்து ஒரு 100 ரூபாய் வச்சு போட்டுருவாங்க காசு உண்டியில.
நீ 200 எடுத்துட்டு வந்துட்டுக்கிறாளாமா?
ஆ, ஆமாப்பா. ஆ, போட்டாங்க. இப்போ அவங்க போட்டு முடிச்சிட்டோன்னா அவங்களுக்கு கை தட்டணும் வேற. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா வந்து இப்பயே சேமிக்கிற மாதிரி நீங்களும் வந்து
ஏய், போடு போடு போடு. கை தட்டு, கை தட்டு. ஏய், போட்டா போட்டா, கை தட்டு.
ஆ, போட்டாங்களாம்.
ஏய், ஆ, அதுதான்.
ஆ, எல்லாருக்கிட்டையும் இருப்பா இருப்பா, எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க.
ஆ, போடு.
ஸ்ரீவாணிமா, இங்கே பாருங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே சொல்லு. அங்கே பாரு, போயிடுச்சு உள்ள.
எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, காசு போட்டாச்சு சொல்லுங்க.
காசு போட்டியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து பாப்பா வந்து நம்ம பழக்கம் பண்ணிட்டு இருக்கோம். தினைக்கும் வந்து அவகிட்ட கொடுத்து காசு உண்டியில போட சொல்லுவோம். அவள் எவ்வளோ அவள் கையில் வருதோ எடுத்து போட்டுருவாங்க. அவங்க அப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து ட்ராலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்களும் பாப்பாங்களுக்கு கற்றுக் கொடுங்க வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே, பாய்.
பெல் பட்டன் அழுத்துங்கோ. நீ சொல்லு சொல்லு. ஆ, நீ நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
ஆ, சொல்லக்கூடாது, அதான் எடுத்து வைக்கிறாங்க.
குடி.
அப்படியே ஸ்ரீவாணிக்கு ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. குட்டி லட்டுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ஆமா.
அவ்வளோதான், வச்சுட்டாங்க பாருங்க.
ஆ, வாடா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அவங்க உண்டியை வச்சுட்டாங்க.
ஆ ஆ.
ஆ, பாய் சொல்லுங்க ஸ்ரீவாணிமா, பாய் சொல்லுங்க.
பாய்.
ஆ ஆ, பண்ணு பண்ணு ஸ்ரீவாணி வாயா. கத்து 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 கத்து. எப்படி கத்துன? ஏ.